Passport எடுத்துட்டீங்களா?
என்னண்டு?
Passport எடுத்தாச்சா?
இல்லை, செக் பண்ண அந்த ஒரு ஆளுக்கு போட்டா டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆட்கள் சரியா அந்த அவங்களோட அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி அந்த தருணத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ.
அந்த பச்சோந்தியை மாறுற மாதிரின்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி தருணத்துக்கு அந்த லைனில் நிற்கிறது 15,000 ரூபா வாங்கியிருக்கான் ஒருத்தன்ட்ட. 15,000 ரூபா, 15,000 ரூபான்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு நம்ம கிட்டத்தட்ட 7-8 நாள் வேலைக்கு போகிற காசு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம என்னத்தை பற்றி கதைக்க போகணும் பார்த்தீங்கன்னா, Passport, புதிய Passport எடுக்கிறது எப்படி, அதை பற்றி தான் மெயினாக கதைக்க போகிறோம். நிறைய வித Passport எடுக்கிறது, Passport ரினிவல் பண்ணுறது, அந்த இதுகளை மெசேஜை பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ போட்டிருந்தா அதுக்கு திரும்பி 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 வருது. என்னென்னு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் சர்வீஸ் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் சர்வீஸ் இல்லை, அடியோடு இல்லை. இதை பற்றி தான் முக்கியம் கதைக்க போகிறோம். என்னத்துக்காக வேர்த்தொழுதுன்னு பார்த்தீங்கன்னா, தம்பியை வீட்டுக்கு மேலே இந்த தகர கொட்டில் தகர அதை போட்டிருக்காங்க படியா, அதால் கொஞ்சம் வேர்த்து அடித்து ஊற்றுது கொஞ்சம், அதுதான் பிரச்சனை.
தம்பி வீட்டுக்கு மேலே அதெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க.
சரி, ஓகே, நான் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து வாரீங்கன்ட்டு, எந்த ஊரில் வந்தாலும் பிரச்சனை இல்லை. வந்து எப்படியும் நீங்கள் பெட்டாவில் வந்து இறங்க போகிறீங்க. அது தெள்ள தெளிவாக வழியாக கேட்டுக்கொள்ளுங்க. நிறைய மாற்றங்கள் வந்து நினச்சிட்டு பெட்டாவிலேயே நடந்துடுச்சு. அதையும் நான் அழகாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், Mattakalappu இருக்கட்டும், ட்ரிங்கோவாக இருக்கட்டும், நுவரெலியா, கண்டி, எதுவானாலும் இருக்கட்டும், நீங்கள் வந்து இறங்க போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டா சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இறங்க போகிறீங்க. அங்கே வந்து முதல்ல வந்து நம்ம நின்று 4:30 5 மணிக்கெல்லாம் பஸ் ஒன்று வரும், 171 ஒரு சில பஸ்ஸுகள் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பஸ் வரும். ஆனால் நம்ம முதல்ல ஏறுவோமே, அதில் வந்து அந்த பஸ் வந்து நிற்காது. எங்கே நிற்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே இடது பக்கம் வந்து புத்தர் சிலை ஒன்று இருக்குன்னு தானே, அந்த புத்தர் சிலையில் 2 ரோட் அப்படியே பிரியும். இங்கே பக்கம் ஒரு ரோட் போகும், மருதானைக்கு போகிற ரோட் மாதிரி. இங்கே அடுத்த பக்கம் ரோட் ஒன்று போகும், போலீஸ் ஸ்டேஷன் ரோட்டால். அதில் இடது பக்கம் போயிட்டு நிற்கணும். நின்றால் தான் அவர்த்த பஸ் ஏற்றுவான். இவர் தான் நிப்பாட்டுறான் இல்லை, அது என்னென்னு தெரியல, நிப்பாட்டுறான் இல்லை, அதில் பஸ் ஏறாது இல்லாது. ஓகே, அதெல்லாம் கடந்து நீங்கள் Passport office க்கு போயிட்டீங்கன்னா நேரத்தோடையே பாருங்க முடிஞ்ச அளவு. சரியா? கண்டிப்பாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா 2 மணி மட்டும்தான். அதாவது 7 மணிக்கு தொடங்கி 7 மணி 7-8 மணி போல் நினைக்கிறேன். 7 மணி சரியாக கொப்பிரைட் ஆக போகுது. இது ஒரு வாகனம் ஒன்று வந்து பாட்டை போட்டோம், அது கொப்பிரைட் ஆயிரும். என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இதில் விட்டு நான் சரியாக பார்த்தீங்கன்னா 7 மணி 8 மணிக்கு தொடங்கி 7-8 மணிக்கு நினைக்கிறேன், 6 சரியாக எனக்கு டைம் சரியாக தெரியல. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க வரேன்.
சரியா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு தொடங்கி 2 மணி மட்டும்தான் அந்த டோக்கன் நம்பர் கொடுப்பான். இதுலேயே பாருங்கள், 6 மணிலேருந்து 9 மணி மட்டும் தெரியுதா Passport office டைம் தெரியுதா? ஆனால் இந்த 9 மணி மட்டும்ன்றது டோக்கன் நம்பர் தரமாட்டான். சரியா? இது நல்லா வடிவாக தெளிவாக நீங்கள் கேட்டுக்கொள்ளணும். இப்போ 24 மணி சர்வீஸ் வந்து இல்லை, நிப்பாட்டிட்டாங்க. அதால் நீங்கள் காலையில் நேரத்தோடயே போங்க. 4 மணிக்கோ 5 மணிக்கோ அங்கே போய் நில்லுங்க. 2 மணிக்குள்ளே நீங்கள் டோக்கன் எடுத்தீங்கன்னா இந்த 9 மணிக்குள்ளே உங்களுக்கு கையில் பாஸ்போர்ட் பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் சரியான டாக்குமெண்ட்ஸுகளை எதுன்னு என்னென்ன எடுத்து போகணுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 6 மாதம் அந்த பேர்த் சர்டிஃபிகேட் கதை சொல்கிறாங்க தானே, அதெல்லாம் நீங்கள் பெருசாக கணக்கில் எடுக்காதீங்க. உங்களோட பேர்த் சர்டிஃபிகேட் உங்களோட மற்ற இதெல்லாம் ஒரிஜினலாக இருந்தால் நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்ல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செக் பண்ணுற லிஸ்ட் இருக்குது. அவங்களே உங்களோட பேர்த் சர்டிஃபிகேட் செக் பண்ணி போட்டு இது வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டிக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது தானே, என்ட்ரன்ஸ், அது கொப்பிரைட் வரும் பாட்டுக்கு, அதுக்கு தான் நிப்பாட்டினேன். இந்த கீழே வந்து உங்களுக்கு பேர்த் சர்டிஃபிகேட் இஷ்யூவாக இருந்தால் கூட கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது. நீங்கள் ஊருக்கெல்லாம் திரும்பி போக தேவையில்ல, கீழேயே பேர்த் சர்டிஃபிகேட் போடுற இடம் இருக்குது. அதுக்கு 150 ரூபா 200 ரூபா காசு எடுப்பாங்க. அவடத்துல போட்டிங்கன்னா ஆன்லைனில் உடனே உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும் அவடத்து. அது பேர்த் சர்டிஃபிகேட் உண்டா. ஆனால் பெரும்பாலும் பேர்த் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் இதை பார்க்குறதில்ல, கூடுதலாக உங்களுக்கு ஒரிஜினலாக பார்க்காங்க. இப்போ நான் போய் வந்தது அதுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது உங்களோட ஐடி காப்பி ஒரிஜினலாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒரிஜினல் கையில் வச்சுக்கொள்ளுங்க, ஃபோட்டோ காப்பின்னு வச்சுக்கொள்ளுங்க. ஏற்கனவே பழைய ஐடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு ஃபோட்டோ காப்பியும் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. சரியா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் ஃபோட்டோ எடுக்கிங்க தானே ஆன்லைனில். அந்த ஃபோட்டோ நான் ஒரு பிரச்சனையை பார்த்தேன்னா, ஒரு முஸ்லீம் சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா காது மறைஞ்ச மாதிரி இருந்திருக்கு முக்காட் போட்டதில். அந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா அவங்க பாஸ்போர்ட் எடுக்க விடலை. திரும்பி அந்த சகோதரி போயிட்டு ஃபோட்டோ பிடிச்சி திரும்பி வந்து பாஸ்போர்ட் எடுத்தவ நான் நிற்கும் போது தான். சரி, இப்படி ஒரு பிரச்சனைக்கு பாஸ்போர்ட் எடுக்கும்போது பெண்களாக இருந்தால் அந்த காது மறைகிற மாதிரி திருற மாதிரி ஃபோட்டோ எடுக்காமல் வடிவாக கிளியராக எடுங்க. அது ஒன்று. சரியா? இதெல்லாம் எடுத்து வடிவாக செக் பண்ணி போட்டிங்கன்னா டோக்கன் நம்மளாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஆர்மி கவுண்டர் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கிங்க. நம்பர் தந்த பிறகு அவங்க சீல் அடிச்சு தருவாங்க. அதுக்கு பிறகு கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் ஃபஸ்ட்டு நிற்பீங்க. போயிட்டு அங்கே பார்த்தா உங்களோட நம்பர் கூப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் கீழே போகிறீங்க. அங்கே அடுத்த இதுக்கு போவீங்க. முன்னுக்கு கொஞ்சம் தூரம் உங்களை போகும்போதே அவங்க கூப்பிடுவாங்க, இதால் போகணுண்டு. உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி தருவாங்க, இதால் இதால் போகணுண்டு. அதுக்கு பிறகு அங்கேருந்து சீல் அடித்த பிறகு நீங்கள் அங்கேருந்து மேலே போய் வெயிட் பண்ணுறான். இவ்வளோ தான் இந்த பாஸ்போர்ட் புதுசாக போகிற ஆட்களுக்கு. இது இலங்கையிலேருந்து செய்கிற ஆட்களுக்கு வேறு எதுவும் இல்லை. அப்படி இல்லாட்டிக்கு உங்களுக்கு ஐடியும் சேர்த்து எடுக்கணும்டா ஐடி டிபார்ட்மெண்ட் வந்து அங்கேயே இருக்குது உங்களோட. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஜிஎஸ்டியில் போயிட்டு நீங்கள் ஐடி போடுற இது இருக்குது தானே, அந்த ஐடி போட்ட துண்டுகள்லாம் எடுத்து வரும். ஜிஎஸ்டில் ஒரு லெட்டர் வந்து தருவாங்க. எல்லாம் எடுத்து வந்து நேரடி எங்கள் ஐசியை போட்டுட்டு அங்கேருந்து பாஸ்போர்ட் எடுக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் அதுக்கான உங்களுக்கு டைம் வந்து கிடைக்கும்னு எனக்கு தெரில. என்ன முதல் 24 மணி நேரம் சேவை இருக்கும்போது பிரச்சனை இல்லை. இப்போ நான் கிட்டல போனதுக்கு போய்க்கலையும் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக ஆட்கள் இல்லை. ஆனால் ஓரளவான ஆட்கள் தான். ஆனால் 2 மணி மட்டும் தான் கொடுக்காங்க. நான் பார்க்கும்போது அந்த அப்பாயின்மெண்ட் பண்ணாக்கள் தான் அந்த கதிரையில் இருந்தவங்க ஒரு 8 மணி போல். எதுக்கும் நீங்கள் ஒருக்க நேரத்தோட போனால் நல்ல. எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாளுங்களில் லீவு நாள் அதெல்லாம் வரும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அங்கேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த விளக்கத்துக்கு வரேன்.
நிறைய பேர் என்னோட கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பி நாங்கள் வெளிநாட்டிலேருந்து பாஸ்போர்ட்டை இலங்கைக்கு அனுப்பியிருக்கேன் ரினியூவல் பண்ணுறதுக்கு ஏன் எங்களுக்கு இந்த தாமதமாகுது? இது நிறைய பேர் ஒரு கேள்வி உண்டு. எனக்கும் கூட நிறைய இந்த பாஸ்போர்ட் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கு இருக்குது. அடுத்த ஃபேஸ்புக்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த இப்படின்னு 2-3 பேர் எனக்கு மெசேஜுக்கு மேலே மெசேஜ் அனுப்பி கொண்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். இல்லை காட்டுறேன். அவருக்கும் சொன்னேன், இதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் சொல்லியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானும் கிட்டலில் போயிட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் நம்மளோட சொந்தக்காரர்கள் ஒரு ஆள் அங்கே லண்டனில் இருக்காங்க. அவங்க வந்து ஒய்ஃபுக்கு வந்து பாஸ்போர்ட் முடிஞ்சு அப்போ இங்கே அனுப்பியிருந்தவங்க. அனுப்பி கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இது வரைக்கும் அவங்க ஒரு இதுவும் சொல்லலை, ஏன் எங்களுக்கு உங்களுக்கு அனுப்பலை, அந்த ரீசன் ஒன்றுமே சொல்லலை. கடைசி என்னட்டு வந்திருந்தேன், நான் போய் பார்த்தேன். நான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேர்த் சர்டிஃபிகேட் இஷ்யூ. அங்கேருந்து அனுப்பும்போது இலங்கையிலேருந்து போடும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை நீங்கள் வெளிநாட்டிலேருந்து போடும்போது 6 மாதம் இதை பேர்த் சர்டிஃபிகேட்டை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. இலங்கையிலேருந்து இருக்கும்போது நீங்கள் ஆன்லைனில் எடுத்து வச்சு பார்க்கலாம், எடுத்துக்கொள்ளலாம். அங்கே இருந்தால் அதை பார்க்க மாட்டாங்க, மனக்கடைய மாட்டாங்க நமக்கு. சரி, அப்படி இருக்கும்போது அவங்க கல்யாணம் கட்டியிருந்தீங்கன்னா உங்களோட பேர் மாற்றிருந்தால் கல்யாண பதிவும் எடுக்கணும், அதையும் கொஞ்சம் அவதானமாக பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ சரியா, அவங்களுக்கு பேர்த் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்துட்டேன், கல்யாண பதிவும் எடுத்து கொடுத்துட்டேன், எல்லாம் கொடுத்து சரி ஓகே 1.5 மாதத்தால் போயிடும்னு சொன்னாங்க. இது 4ஆம் மாதம் 5ஆம் மாதம் நடந்த சீன், 4ஆம் மாதம் போல் பார்த்து இது வரைக்கும் போகல. திரும்பி போய் கேட்டு என்ன பிரச்சனைன்னு அவங்களோட பேர்த் சர்டிஃபிகேட் கொஞ்சம் வெரிஃபை பண்ணுமான்னு சொல்லி திரும்பி பேர்த் சர்டிஃபிகேட் எடுத்தாங்கன்னு சொல்லி திரும்பி எடுத்து கொடுத்து வந்து ஏன் இது வரைக்கும் ஒரு தகவலும் தெரியலை. சரி, நமக்கு மட்டும் தான் இந்த பிரச்சனை பார்த்தா திரும்பி எங்களை இந்தியாவில் ஒரு மாமியாக்கள் இருக்காங்க, அவங்கள்டையும் வந்துச்சு அதே மாதிரி கேஸ் உண்டு. சரி ஓகே, இவங்களையும் கொண்டு போயிட்டு தெரிஞ்ச ஒரு ஆளை கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளவே போய் பார்த்தேன் என்ன பிரச்சனைன்னு பார்க்குற நேரம் இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸே சென்ட் பண்ணவே இல்லை. அங்கே என்ன செய்கிறாங்கன்னு தெரில, எம்பசியால் இது வரைக்கும் டாக்குமெண்ட்ஸே சென்ட் பண்ணலை. இதுதான் உண்மை. அதை நீங்கள் போஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இது சம்மந்தமான ஆட்களுக்கு இந்த வீடியோ உண்மையாகவே பகிருங்க, அது பிரச்சனையே இல்லை. ஏன்டா அதுக்கெல்லாம் எல்லா ப்ரூஃப் என்னட்ட இருக்குது. நான் அது வேண்டாம் உங்களுக்கு நான் ப்ரூஃப் அட்டாச் பண்ணுறேன்டாலும் அட்டாச் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். கண்டிப்பாக இந்தியாவிலேருந்து இது வரைக்கும் ஒரு டாக்குமெண்ட்ஸ் கூட அனுப்பலாண்டா யோசிச்சுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டாக்குமெண்ட்ஸ் கூட அனுப்பலையாம் ரினியூவல் பண்ணுறதுக்கு. அவங்க அங்கேருந்து பாஸ்போர்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ரினியூவல் பண்ண அனுப்பலை. சரி ஓகே, இது மட்டும் தான் ஒரு பிரச்சனை பார்த்தா இன்னொரு அண்ணன் கூட அந்த ஃபேஸ்புக்கில் காட்டுனேன், அவரும் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக கொடுத்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆக்ஷனும் இந்த இலங்கையில் இருக்கிற இந்த எம்பசியோ எந்த இதுவுமே ஒரு இதுவும் நடக்கலை. Passport office மூலம் ஒன்றுமே நடக்கலை, ஒன்றும் அனுப்பலை. இதுக்கு காரணம் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அங்கே ப்ரெஷர் பண்ணுங்கள் கூடுதலாக. வெளிநாட்டில் அங்கே எந்த நாட்டில் இருக்கீங்க அந்த எம்பசி இருந்து ப்ரெஷர் பண்ணுங்கள். என்ன ரீசனுக்காக எங்களுக்கு நீங்கள் எங்களோட பாஸ்போர்ட், எங்களோட சொந்த குடியுரிமை எங்களுக்கு ஏன் தாரீங்க இல்லை, எங்களோட உரிமை தான்டா, அப்போ பாஸ்போர்ட்டெல்லாம் எங்களுக்கு தானே, ஏன் தாரீங்கன்னா அங்கே கேளுங்க, ப்ரெஷர் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏஜென்ட்ஸ் மார்ட்ட காசு கொடுக்குறது, இந்த வேலை நடக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சொல்லக்கூடாதுன்னு நினச்சினா சொல்கிறேன். ஒரு சில ஆட்கள் 4-5 லட்சம்லாம் கொடுத்துருக்காங்க. இப்படி மாட்டுப்பட்ட ஆட்கள் எல்லாம் இருக்குது. என்னடா ப்ரோ 4-5 லட்சத்தெல்லாம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு உங்களோட வேலை முடிஞ்சு அந்த அனுப்புகிறேன் இந்த அனுப்புகிறேன். சத்தியமாக சொல்கிறேன், நீங்களாம் யாரையும் அந்த லிஸ்ட்டில் தெரிஞ்சால் நானே கொண்டு போய் பிடிச்சி கொடுத்துடுவேன். எனக்கு தேவையான அந்த டீட்டெயில்ஸ்லாம் வச்சுட்டு இருக்கேன். அப்படி எனக்கு சீன்லாம் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
1.5 வருஷம் கூடிய செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாம், அவர் 1.5 வருஷமாக காசை கொடுத்து கட்டி செஞ்சு வந்துருக்காரான். அங்கே இருந்தால் டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி இது வரைக்கும் ஒன்றுமே ஒரு ஆணியை கூட பிடிங்கிறதில்லை. என்னட்ட கடைசியாக வந்த கேஸ்லாம் இருக்குது இப்படியெல்லாம். அப்போ நீங்கள் யார்ட்டையும் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச யார் நண்பரோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமோ இதை ஏதாவது செய்ய போகிறீங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து என்ன நீங்கள் செஞ்சுக்கலாம். தெரியாத நண்பர்கள் மூலமோ வேறு யார் மூலமோ, இப்போ நானாக எனக்கிட்டே கொடுத்தோ ஒன்றுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரர்கள் இருப்பாங்க தானே, ஒரு நம்பிக்கையானாக்கள், அவங்கள்ட்ட கொடுத்து போயிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸை கொடுத்து பாஸ்போர்ட் ஆஃபீஸில் இது எங்களை மாமி, இது சித்தப்பா, இது மாமா, இது அண்ணா, இப்படி கொடுத்து போய் கேளுங்க. கண்டிப்பாக இதுக்கு சொல்யூஷன் இருக்கும். அதை விட்டு இப்படி காசை கொடுத்து கண்டிப்பாக ஏமாறாதீங்க. அப்படி ஏமாறுற காசு நல்ல நீங்கள் இல்லாத ஆட்களுக்கு போய் கொடுங்க. உண்மையாகவே நீங்கள் வெளிநாட்டில் இருக்க அந்த காசு உங்களுக்கு பெரிய காசாக தெரியாதுன்றாலும் போயிட்டு இங்கே இருக்க ஆட்களுக்கு அது ஒரு பெரிய தொகை. அங்கே எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் கனடாவில் வந்து நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 1500 பவுன்ஸை வாங்கிட்டு, பவுன்ஸ் இல்லை டாலர், கனடியன் டாலர்,
நானும் கஷ்டப்பட்டு
கனடியன் டாலரை கொடுத்துருக்காங்க. அவன் அடிச்சிட்டு அந்த வருது இந்த வருது, அவங்க பக்கத்தில் போய் நிற்பாரான் பாஸ்போர்ட் அடிக்கிறதுல. இப்படிலாம் சொல்லி சொல்லி ஏமாத்திருக்காங்க. நிறைய பேர் இந்த ஏமாத்துற வேலையை சித்து விளையாடுகளை நிப்பாட்டுங்க. இதோட இதை தான் உங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமே இந்த மாதிரி வேலையில் செஞ்சு கொள்ளுங்க. தெரியாத ஆட்கள் எல்லாம் நம்பாதீங்க உண்மையாக. இதை தான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன்னா. அடுத்தது வந்து இந்த ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து அதை மறந்து அதை சொல்லணும்னு நினச்சிக்கணும் தான். நிறைய பேர் வந்து ஃபாரின் மினிஸ்ட்ரி இப்போ நம்ம எஜுகேஷனாக இருக்கட்டும், உங்களோட படிப்பு சம்மந்தமாக யாராச்சும் வெளிநாட்டு வேலைக்கு போகிறீங்க, ஃபாரின் மினிஸ்ட்ரி அடிக்கின்றா அது ஆன்லைனில் இருக்குது. நீங்கள் நேற்று கூட எனக்கு தம்பி சொல்லி தான் தெரியும், இப்படி ஆன்லைனில் இருக்குடா, நான் ஆன்லைனில் அடிச்சிக்க பாடுறேன்னு வந்து காட்டினா இதில் கிடக்கு, இதுதான் இதில் காட்டையில் அப்படியே டீட்டெயில்ஸ்லாம் கிடக்கு. அப்படியே ஃபாரின் மினிஸ்ட்ரி ஆன்லைனில் அடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு அப்ளை பண்ணுற தெரியாமல் இருந்தால் யூடியூப்லேயே போய் சர்ச் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுற பாருங்க. அதுக்கே 1000 ரூபா எடுக்கானுகள். அதுக்கு மேலே தான் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். அடுத்தது இப்போ அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸை பற்றி வேறு எதுவும் தேவைண்டா கண்டிப்பாக நீங்கள் டீட்டெயில்ஸாக கேளுங்க சொல்கிறேன். அடுத்தது அந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த இரட்டை குடியுரிமை அதை பற்றி என்னட்ட கேட்டிருந்தீங்க. இரட்டை குடியுரிமையை பார்த்தீங்கன்னா எந்த நாட்டில் இருந்து நீங்கள் ஒரு இளைஞர் கல்யாணம் கட்டியிருந்தால் இல்லாட்டிக்கு நீங்கள் இங்கே பிஸ்னஸ் பண்ண கண்டிப்பாக இரட்டை குடியுரிமை எடுக்கலாம். நிறைய பேர் வெளிநாட்டில் இருந்து கேட்டிருந்தாங்க எப்படி தம்பி எடுக்கிறேன்ட்டு. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணி போட்டு மூன்றாம் தட்டு மேல் மாடி நினைக்கிறேன், மூன்றாம் தட்டு தேர்ட் ஃப்ளோர் அதுக்குள்ளே போனீங்கன்னா அங்கே நீங்கள் போய்ட்டு அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணலாம். அடுத்தது அந்த ரினியூவல் பண்ணுற பாஸ்போர்ட் ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மாடி. கண்டிப்பாக நீங்கள் அதில் போய் கொடுத்து உங்களுடைய இதை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. மற்ற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் அதிலே அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயமே நான் சொல்ல மறந்துட்டேன். நான் இப்போ கடைசியாக போன சீன் ஒன்று சரியான ஆட்கள் க்ரௌடாக இருந்தது, சரியான க்ரௌட். எங்களை அம்மாவுக்கு பாஸ்போர்ட் எடுக்கும்போது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆட்கள் சரியாக அந்த அவங்களோட அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி, அந்த தருணத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பச்சோந்தியை மாறுற மாதிரின்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி தருணத்துக்கு அந்த லைனில் நிற்கிறது 15,000 ரூபா வாங்கியிருக்கான் ஒருத்தன்ட்ட. 15,000 ரூபா, 15,000 ரூபான்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு நம்ம கிட்டத்தட்ட 7-8 நாள் வேலைக்கு போகிற காசு அதை வாங்கி எடுத்துக்கான ஒருத்தர்கிட்ட லைனில் நின்றுட்டு பிறகு ஒருத்தனுக்கு Passport எடுத்து தரேன்னு சொல்லி போட்டு அவன்கிட்ட காசை வாங்கிட்டு தம்பி நில்லு உள்ளே போயிட்டு நான் எடுத்து வாரம் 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 வாரேன்னு சொன்னேன். அது ட்ரிங்கோ பொடியன். அவன் இப்போ அதை சொல்ல நினச்சேன் மறந்தே போயிட்டு ட்ரிங்கோ பொடியன் அவன்கிட்ட காசு அடிச்சுட்டு அப்படி போயிட்டானுங்களாம் 50,000 ரூபா. நீங்கள் ஏன் இப்படிலாம் செய்கிறீங்க? நேர்மையான வழியை போங்களு.
கொஞ்சம் கூடி போயிடுச்சு, அதனால் அப்படி சொல்லுவாங்க.
நேர்மையான வாங்க. நீங்கள் எப்படியுமே அந்த அது நான் அந்த பொடியனை சொன்னடா லைனில் நில்றா தம்பின்ட்டு. நம்மட கதையை கேட்க இல்லை, நான் எனக்கு ஆக்கள் இருக்குன்ட்டு போனான் தான் அப்படியே அடிச்சுட்டு அவன் கிளம்பிட்டான். இவர் அப்படியே ஆண்டு தெரிஞ்சார். அண்ணா இதை பார்த்தீங்களா அப்படின்ட்டு பொடி அந்த ஃபோட்டோஸோ வீடியோஸ் என்ன கடந்தது அதில் இருக்கான்னு தெரியல. பார்க்க நான் பார்த்துட்டு உங்களுக்கு அதில் இருந்தால் அதையும் நான் மென்ஷன் பண்ணி போகிறேன். இப்படி யார்ட்டையும் ஏமாறாதீங்க, காசுகளை கொடுக்காதீங்க, தேவையில்லாத வேலையில் பார்க்காதீங்க. நேர்மையாகவே போய் நேர்மையாக வேலை பாருங்கள். முடிஞ்ச அளவு உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காராக்கள் தெரிஞ்ச ஆக்கள் இருந்தால் மட்டும் பார்த்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யுங்க. மற்றபடி இந்த வேலையில் போய் இறங்காதீங்க. வெளிநாட்டுக்காரர்கள் கண்டிப்பாக நீங்கள் தான் முக்கியம் பார்க்கணும். உங்களோட Passport ரெனுவல் செய்ய முடியாமல் போயிட்டா கண்டிப்பாக அந்த எம்பசி போய் புஷ் பண்ணுங்கள். கூடுதலாக வந்து ப்ரெஷர் பண்ணி கொண்டே இருங்க. டே எங்கடா எங்கடா Passport தாங்கலண்டா வீட்டை போகணும்னு கேளுங்க. அவங்க ஏதாச்சும் சொல்லலாட்டி கண்டிப்பாக உங்களோட சொந்தக்காரர்கள் இலங்கையில் இருப்பாங்க, இல்லாமல் போக மாட்டாங்க. அது இலங்கையில் சொந்தக்காரர்கள் தான் இருந்தபடியாக பார்க்க வாரீங்க. அந்த சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லுங்க, டே எனக்கு ஒரு உதவி செய்யுங்கடா, இந்த இருக்க Passport வருது இல்லை, போயிட்டு அங்கே போய் பார்த்துட்டு வாங்கன்ட்டு.
பண்ண மாட்டானுங்க, பண்ணவே மாட்டானுங்க.
யாரு சொந்தக்காரங்கள சரியா? அதை போயிட்டு நீ கண்டிப்பாக பாருங்கள். அவங்க சொந்தக்காரர்கள்ட்ட கொடுங்க. இப்போ எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க தானே உங்களோட சொந்தக்காரர்கள். அவங்கள்ட்ட கொடுத்து போயிட்டு கண்டிப்பாக நேரடியாக பார்த்துட்டு அதை படி செய்யுங்க. நீ யாருக்கும் காசை காசை கொடுக்காதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், அதை தான் ஏமாறாதீங்க. ஏமாத்துறவன் ஏமாற்றி கொண்டு தான் இருப்பான். அவங்க மாதிரி ஏமாறுறார்கள், ஏமாறாதீங்க. அதுக்கு தான் சொல்லலாம்.
நீங்கள் தேடி போன தான் அவனை ஏமாத்துறான்.
சும்மா சும்மா வெளிநாட்டில் ஒருத்தனுக்கு எடுத்து கொடுத்து போட சொல்லுவானுங்க, நான் 10 பேருக்கு எடுத்து கொடுக்கணும், முழு பேரும் காசை கொடுத்து கொடுத்து அவனை இங்கே இங்கே ஒரு அப்சார் பில்டிங்கை காரெலாம் வாங்கி தான் தெரியுவேன். நீங்கள் இன்னும் அவனை நினச்சிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்து கொண்டு இருப்பீங்க, ஒரு வேலையும் நடக்காது. முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக போய் பார்க்குற பாருங்கள். அப்படியும் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கலாட்டிக்கு எமர்ஜென்சி Passport இருக்குது, சரியாக தருவாங்க. அந்த Passport எடுத்துகிட்டு ஒன் டே இதுக்கு வந்து எடுங்க, உங்களோட Passport எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் விசாவில் எப்படி வரீங்களோ அந்த விசாவை ஏற்ற மாதிரி எம்பசியில் காய்ச்சி அந்த விசா ஒரு துண்டு எடுத்து வந்து போய்க்கல போங்க. இது ஒன்றா செய்யலாம், வேறு ஒன்றும் பண்ணிடல.
ஆனால் அந்த பையன் கத்தார்ல இருந்து போட்டவன்டா 3 கிழமையில Passport கொடுத்தான்ல கையில்.
அது கத்தார் அது வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ, வந்து கல்ஃப் கண்ட்ரி, அது வந்து வேலை வாய்ப்பு வேலைகளுக்கு போகிறார்கள். அப்போ எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் தான் கூடுதலாக போயிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தான் முக்கியத்துவம். இப்போ கத்தாராக இருக்கட்டும், அங்கே சவுதி, குவைத் அந்த மாதிரி இடங்களா இருக்கட்டும், ஜப்பான்லேயும் அப்படி தான் ஒரு மாதம் கொடுத்தாண்டு. ஆனால் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி தான் கொடுத்தாங்க. யூரோப்பியன் கண்ட்ரி இந்தியாவுக்குள்ள ஏன் கொடுக்குறது குறைச்சிருந்தா ஃபிங்கர் இல்லை. இந்த ஃபிங்கர் தான் பெரிய பிரச்சனை பாயிண்டில் இருக்கிறது. அதில் இந்தியாவில் தான் இங்கேருந்து கூடுதலான ஆட்கள் பார்த்தீங்கன்னா தப்பாக செஞ்சு ஒரு இந்தியாவுக்கு ஓடுறேன். அதுக்காக தான் இந்தியாவுக்கு வந்து ஃபுல்லாக வெரிஃபை பண்ணுவானுங்க, டக்குன்னு லேஸில் கொடுக்க மாட்டானுங்க, எல்லாம் பக்காவாக பார்ப்பானுங்க. யூரோப்பியன் கண்ட்ரியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினக்கிறானுங்க இல்லை வச்சுட்டு இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. வந்து நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள், இல்லாட்டி உங்கள் சொந்தக்காரர்கள் கொடுத்து செய்யுங்க.
நேரடியாக வரதுக்கு Passport வேணுமே.
ஒன் டே Passport எடுக்கலாம் ப்ரோ. ஒன் டே சர்வீஸ்ன்ற ஒரு Passport இருக்குது. அது எப்படின்னா எமர்ஜென்சி Passport.
திருப்பி போகிறதுக்கு முன்னாடி Passport கொடுத்தான், திருப்பி போகல.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இப்போ இந்த ஒன் டே சர்வீஸ் பாஸ்போர்ட்ன்றது என்னென்று நல்லா தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. எமர்ஜென்சியாக நம்ம இலங்கைக்கு போயே ஆகணுன்றது ஒன் டே Passport. அதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் அங்கே கட்டின துண்டு இருக்கும், ஒரு மஞ்சள் கலர் துண்டு தந்திருப்பான். அந்த துண்டை கொண்டு நீங்கள் இந்த Passport எப்படி கொடுத்தீங்கன்னா அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செல்லுபடியாட்டுறது. அதுக்கு அந்த Passport தரமாட்டான். நீங்கள் புதுசாக திரும்பியும் போடணும். போட்ட உடனே உடனே உங்களோட கையில் Passport தருவான். இதை நான் நேரடியாக பார்த்தது. இந்த விளக்கமும் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. Okay friends, bye. ஒரே ஒரு மில்க் ஷேக்.
ஆமாம், உங்களுக்கு
1200 ඇතුලේ. 100යි ආවේ. Passport எடுத்துட்டீங்களா?
என்னண்டு?
Passport எடுத்தாச்சா?
இல்லை, செக் பண்ண அந்த ஒரு ஆளுக்கு போட்டா ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருக்குண்ணே.
ஆ.
நான் பாருங்க பஸ்ஸில் ஃபுல் டிராஃபிக் தான்.
ஓ.
என்ன சரி, எவ்வளோ லாஸ்ட் அடிப்பீங்க இப்போ?
ஏன் අන්තිම ගානේ කීයද කියලා?
கீதாயே 1200 கையில்.
1200 தான் போகிற கணக்கு தான் சொல்லியிருக்காரு.
சரி, அவருக்கு இல்லை நமக்கு இல்லை. 1000 ரூபாய் இவ்வளோ அவனுக்கு கேளுக்கிட்ட தாய் தானே මේක අවුලක් නෑ. 1000 නෑ.
මචං.
රයිට්.
Morning traffic.
අයියේ මේ පික්මි ගියා අවුලක් දාලා අයියේ. ඒක තමයි අයියේ එන්නවා මෙතන ආවා මේ.
මේ ඇවිල්ලා කම්පැනි නේ. මේක ඇවිල්ලා ආයෙ ගියා.
Kattankudy Colombo Colombo. வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் அதிலே அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் போச்சு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே மறக்காமல். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.